யாத்ரா ஹமதி சென்னம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சு வாசி இஸ்ரவேல் புத்தரரின் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் ரொம்ப நாள் கழிச்சு கத்தர் சொல்றாரு மோசே கிட்ட சரிப்பா ஏதேனுக்குள்ள வந்து வாழணும்னு நினைச்சேன் உலாவணும்னு நினைச்சேன் அவன் ஓடிட்டான் காயின் பொய் சொல்லிட்டான் ரெண்டு பேரையும் விரட்டி விட்டேன் இனி இவனுக்கு நடுவுல நான் இருக்க முடியாது அதனால ரொம்ப வருஷம் எத்தனை வருஷம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் அப்படியே போயிடுச்சுப்பா இப்ப சொல்றாரு ஆண்டவர் ரைட் ஓகே நான் இவங்க நடுவுல வாசம் பண்ண விரும்புறேன் அதனால என்ன செய்ய அவங்க நடுவில் எனக்கு ஒரு கூடாரத்த போடு அப்படின்னு சொல்லி வாசிங்க நாப்பத்தி ரெண்டு உன்னுடனே பேசும்படி நான் உங்களை சந்திக்கும் இடமாயிருக்கிற ஆசரிப்பு கூடாரத்தினுடைய வாசலாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே உங்கள் தலைமுறை தோறும் செலுத்தப்பட வேண்டிய நித்திய சர்வாங்க தகன பலி இதுவே நல்ல கவனிங்க உங்களை சந்திக்கிற இடம் எது ஏதேன் சந்திக்க வந்தாரு அது ஏதேன் ரெண்டாவது கர்த்தருடைய சந்நிதி அது காயின் இருந்த இடம் இந்த ரெண்டையும் சேர்த்து தான் கூடாரத்தை போட சொல்றாரு அது கத்தருடைய சந்நிதியாகவும் இருக்கிறோம் நான் சந்திக்கிற இடமாகவும் இருக்கிறோம் இந்த ரெண்டுலயும் அவர் அங்கே டிசப்பாயிண்ட் அவர் கொஞ்சம் வருத்தம் அவனை சந்திக்கவும் முடியல அவன் சந்திக்கிற இடத்துல ஓடி ஒளிஞ்சிட்டான் இவன் சமூகத்தை விட்டு ஓடிட்டான் சரி இது ரெண்டும் போச்சு இது ரெண்டையும் சேர்த்து ஒரு இடம் ஆசிரியப்பு கூடாரம் உங்களை சந்திக்கிற இடம் அதே நேரத்துல அடுத்து என்ன இருக்குது அந்த இடத்துல உங்களோடு கூட கர்த்தருடைய சமூகமாகவும் இருக்கு அந்த இடத்துல நான் வரேன் ஒரு ஒரு கூடாரத்தை எனக்கு போடு அப்படிங்கிறார் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இது நடக்குது ஆண்டவர் போட சொல்லிட்டார் நல்லா போயிட்டு தான் இருக்குது திடீர்னு பார்த்தா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல கண்ணுக்குட்டிய உள்ள கொண்டாந்துட்டான் கண்ணுக்குட்டி என்ன செஞ்சுட்டான் உள்ள கொண்டாந்துட்டான் உள்ள கொண்டது மட்டும் இங்கேயும் பாருங்க அங்கே நீங்க நல்ல நீங்க இந்த இந்த ஒத்துமையை புரிஞ்சீன்னா நல்லா தெரியும் அங்க பாவம் செஞ்ச உடனே நிர்வாணம் வந்துச்சா நிர்வாணம் ஒண்ணு வந்துச்சா இங்க பாருங்க முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல அவங்க கண்ணுக்குட்டிய அந்த இடத்துல அவன் பழம் சாப்பிட்ட உடனே பாவம் வந்துச்சு பாவம் வந்தோடனே நிர்வாணம் வந்துச்சு இங்க பாருங்க அவர்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருத்தார்கள் இப்ப சாப்பிட்ட உடனே வசனம் சொல்லுது அதே முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி அஞ்சாவது வசனம் வாசிங்க ஜனங்கள் தங்கள் பகைவருக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கி இருந்தான் அவர்கள் நிர்வாணமாய் இருக்கிறதை மோசே கண்டு இங்க என்ன வந்துருச்சு அடுத்து புசிக்கவும் குடிக்கும் உட்காந்தாங்க நிர்வாணம் வந்துருச்சு. அங்க அவன் சாப்டா நிர்வாணம் வந்துருச்சு. அங்க உள்ள பாம்பு வந்துச்சு, இங்க மாடு வந்துச்சு. அங்க உள்ள என்ன வந்துச்சு? பாம்பு, இங்க மாடு. அங்க பாம்பு பேச்ச கேட்டாங்க, இங்க மாட்டுக்கு ஆராதனை. அவ்வளவுதான் வேலை முடிஞ்சது. அப்ப சபைக்குள்ள நீ கண்ணு கொண்டாந்துட்டு கர்த்தர் பேரை வைக்காத. வெச்சிட்டு நீ நிர்வாணம் ஆயிட்ட. இன்னைக்கு உனக்கு ஒரு காரியம் வந்துருச்சு வந்துவிட்டு நீங்க அதுக்கு ஒரு பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு நீங்க ஜாலியா இருந்துகிட்டு நீங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு கழுத்தவங்களா இருந்துகிட்டு அதுக்கப்புறம் அதை சொல்ற மோசையோ அல்லது ஆரோனையோ நீங்கள் திட்டுவது நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க நீங்கள் அத்தனைக்கும் ஒரு நாள் கத்தர் வருவார் எல்லாத்துக்கும் கத்தர் ஒரு நாள் வர்றார் வர பார்த்தாரு கீழே போ மோசே என்னாச்சு அது சரியில்லை அங்கே தப்பு பண்றாங்க எல்லாரும் கீழே போங்கிறார் யோசுவா நினைக்கிறாரு யோசாவுக்கு ஒரு எண்ணம் இந்த சவுண்ட் எல்லாம் நல்ல சவுண்ட் தானோ சிலருக்கு இப்ப ரெண்டாம் கட்டால இருப்பாங்க மாதிரி நம்ம இதெல்லாம் சொன்னோம்னா சில காரியங்களை கடிந்து ஒரு குரூப்புக்கு அந்த ஆள் தேவையில்லாம் பேசுறான் எதுக்கு இதெல்லாம் பேசுறான் அப்படின்னு சொல்வாங்க இன்னொரு குரூப் இருக்கு இதுல என்னங்க தப்பு இருக்கு எனக்கு புரியல அது பேசுறது சரியா மாதிரி இருக்கு ஆனா தப்பு மாதிரியும் தெரியல யோசுவா குரூப் யோசுவா என்னன்னா அவன் சொல்றான் யுத்தத்தினுடைய வெற்றி சத்தம் கேட்கறது அவன் சும்மா சொல்றான் அவன் எல்லாம் கெடுத்துட்டு கிடக்கிறான் நீ வேற நீ உனக்கு வேற மாதிரி ஃபீல் பண்ற ஏல எல்லாருமே சிலர் எல்லாத்தையும் பாசிட்டிவா பாக்கணுங்கிறவங்க இருக்காங்க எல்லாத்தையும் நன்மையா பாக்கறவங்க இருக்காங்க அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க இது சரி ஏதோ பசங்க பண்றாங்க விட்டுருவோமே எப்படி விடுறது எப்படி விடுறது இப்படி விட்டு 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 தான் இன்னைக்கு சபை மிக மோசமான இடத்துக்கு போய் நிக்குது இன்னைக்கு ஆசாரியன் போதிக்கப்பட வேண்டியவன் தவறான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு அதை சரின்னு உள்ள போதிச்சு ஜனங்களை மோசம் வைக்கிட்டு இருக்கிறான் என்ன என்ன கண்ணு குட்டி உள்ள வந்து போச்சு ஆனா என்ன முலாமில் இருக்கு கர்த்தருக்கு பண்டிகைங்கிற முலாமில் இருக்கு உள்ள இன்னைக்கு பல காரியங்கள் கர்த்தருடைய நாமத்தில் பிசாசினுடைய காரியங்கள் சபைக்குள்ள இருக்கிறது சொல்றாரு கீழே போ அங்க போய் மோசே பண்ண வேலை என்ன பண்ணால் தெரியுமா வாசிங்க யாத்ராஹமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வாசி மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பேரிட்டான் கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள் இனிமேட்டு உங்க நடுவுல கர்த்தரை வச்சோம்னா நீங்க செத்து போவிய ஒரு இடத்துல கர்த்தர் சமூகத்திலிருந்து காயினை விரட்டினார் கர்த்தர் சமூகத்திலிருந்து ஆதாமை விரட்டினார் இப்போ கர்த்தர் பார்த்தாரு இனி உங்களை விரட்ட முடியாது நான் போறேன்ட்டாரு அவர் என்ன சொல்லிட்டாரு இனி உங்க நடுவுல நான் வாசம் பண்ண மாட்டேன் என்ன விட்டுருங்க நான் போறேன்ட்டு அவர் புறம்பே போயிட்டாரு கர்த்தர் சொன்னாரு ஏழி தவறு செய்தபோது அவன் பிள்ளைகள் தவறு செய்தபோது போது பொறுத்து பார்த்தாரு சாமு மேல் இருக்கிறான் ஆனால வசனம் சொல்லுது பெட்டி பிடிபட்டு போயிற்று அவ்வளவுதான் பெட்டி கிடையாது வெளியே போச்சு ஏலியின் மருமக சொல்றா இஸ்ரேவேலை விட்டு மகிமை போயிற்று அவ்வளவுதான் ஆசாரிப்பு கூடாரம் இருக்கு பெட்டி இல்லைங்க உள்ள ஆலயம் இருக்கு தேவன் இல்லைங்க உள்ள சாலமோன் கட்டின தேவாலயம் இருக்கு உள்ள கர்த்தர் இல்லைங்க தேவன் ஏழு பொன் குத்து குத்துவிளக்கள் மத்தியில உலாவுகர் இருக்கிறது இருக்கு ஆனா வெளியே நிக்கிறாருங்க இன்னைக்கு நிறைய பேருடைய ஆலயத்தில் நிறைய பேருடைய வீட்டுல இதான் நடக்குது கர்த்தர் வெளியே நிக்கிறாரு கூடாரம் வெளியே போய்விட்டது பாருங்க தேவன் இரண்டாவது முறை அவர்களோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார் அவர் சொல்றாரு என்றென்றைக்கும் நான் வாசம் பண்ணும்படி எப்போ உங்க கூடவே இருக்க அந்த கூடாரம் ஒரே அதிகாரத்துல வெளியே போயிடுச்சு கதை முடிஞ்சு இன்னைக்கு ஆண்டவர் நடுவில் இருக்கிறாரா வெளியே போயிட்டாரா நினைச்சுட்டு இருக்கிறாங்க கத்தர் நடுவில் நினைச்சுட்டே இருக்கிறாங்க ஆனா கூடாரம் ரொம்ப தூரத்துக்கு போய் இரண்டாவது முறை இஸ்ரேவேலுக்கு ஆண்டவர் பொழுது இந்த முறை அவர்களை விரட்டவில்லை அவர் போயிட்டார் உன்னை விட்டு கத்தர் போயிட்டாரு நல்லா மனசுல ஒண்ணு வச்சு கர்த்தர் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் தான் எல்லா மரியாதையும் அத்தனை கணமும் எப்பவும் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது நான் சொல்லுவேன் மெசேஜ்ல கழுத மேல கர்த்தர் இருக்கிற வரைக்கும் தான் கழுதைக்கு மரியாதை எல்லாம் விரிப்பாங்க கீழே துணி விரிப்பாங்க கிளை உடைச்சு போடுவாங்க முன்னாடி பாடுவாங்க ஆடுவாங்க தாவிதின் நாமத்தில் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் தாவிதீன் மைந்தனுக்கு ஓசன்னா எல்லாம் சொல்லுவாங்க கழுத நினைச்சிக்க கூடாது நம்ம வரோன்னு நம்ம நடக்கிறோன்னு ஏசுநாதரா நடக்கிறாரு நடக்கலையா அவர் மேலே தானே உட்காந்துருக்காரு நடக்கிறது யாரு ஆ கழுத கழுதை நினச்சிக்கிது என் காலு கீழே படக்கூடாதுன்னு அப்படியே அழகாக கிளைய உடச்சி போடுறாங்க வெயிலில் சூடாக கூடாதுன்னு மத்து மத்துன்னு போடுறாங்க துணியை விரிக்கிறாங்க அப்போ ஊழியக்காரன் நினச்சிக்க கூடாது ஏ கூப்பிட்டு ஹோட்டலில் தங்க வைக்கிறாங்க காலையில் நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க வாசலை நின்று வரவேற்று பூச்செண்டுலாம் கொடுக்குறாங்க மேலே கர்த்தர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த மரியாதைன்னு தெரியணும் இயேசுநாதர் இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை கூடாரம் வெளியே போச்சு இஸ்ரேவேலுக்கு மரியாதை இல்லை எவன் வேணாலும் ஜெயிச்சிட்டு போயிடுவான் தேவன் வெளியே போனார் ஆலயத்தை சில்லு சில்லா உடச்சிடுவாங்க ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லில்லாதபடிக்கு உடச்சிப்பிடுவாங்க இதான் நடக்கும் ஏசுநாதர் ஆலயத்துக்குள்ள வந்து கிளீன் பண்ணார் என்ன பண்ணாரு கிளீன் பண்ணார் கிளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணுறார் பக்காவா சரி இதுக்கப்புறம் இவனுக்கு சரியா இருப்பானுங்கன்ட்டு இவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா ஓ ஆலயத்துக்குள்ள கிளீன் பண்ணுறீங்களான்ட்டு இவரை நகரத்துக்கு புறமே கொண்டு போய் சில்வை அரைச்சி விட்டான் ஆசாரி கூட்டார் இப்ப எங்க போயிருச்சு இப்போ வெளியே போயிருச்சு மோஸ்ட்லி ஆசாரி கூட போய் வெளியே போட்டார்ல அதே மாதிரி ஏசுநாதர் எங்க கூட்டிட்டு போயிட்டா ஏசனவை விட்டு புறம்பே கூட்டு போயிட்டா ஆலயத்தை விட்டு புறமே கூட்டு போயிட்டா வாசிங்களேன் எவிரேரி கெழுந்த நிறுவம் பதிமூன்றாம் அதிகாரம் பனி வசன வாசன நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார் அப்படின்னா அர்த்தம் கூடாரம் இங்கே புறம்பே போயிடுச்சு ஏசு உடன்படிக்கை படிக்கைப்பட்டு இங்க புறம்பே போயிடுச்சு இவரு போனாரு ஊரை விட்டு வெளியே அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாடுபட்டாரு சிலுவில் அறையப்பட்டாரு மறித்தாரு அதோடு கூட அவர் என்ன வயிற்றாரு உயிர்த்தெழுந்து நாற்பது நாள் இருந்துட்டு அங்கே போயிட்டாரு இதுக்கப்புறம் இயேசு மாம்சத்தில் உள்ள என்ன வரல உடன்படிக்கை என்ன செய்யல உள்ள வரல அந்த உடன்படிக்கை நியாயப்பிரமாண உடன்படிக்கை திருப்பி உள்ள வரல வெளியே அவ்வளவுதான் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா அவர் கிளீன் பண்ண ஆலயத்தினுடைய நிலைமை மத்த சொல்லுது வாசிங்க மத்த அவர்களை நோக்கி பார்க்கிறீர்களே இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் இவர் வெளியே போனாரு ஆலயத்த ஒரு கல்லுமே ஒரு கல்லாம இடிச்சு முடிச்சுட்டாங்க இன்னைக்கு ஆலயமே இல்ல குளோஸ் ஆலயத்தை சுத்திகரிக்கும் போது கேட்டு சுத்திகரிப்பு நடந்து சரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது ஆலயத்தை சுத்திகரிக்காம தேவனை வெளியே போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க இசைக்க சொன்ன மாதிரி என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக முன்னபடியா இப்போ இவன் என்ன பண்ணான் இயேசுவ தெரியுமா இவனே கூட்டு போய் வெளியே சிலுவை அரைஞ்சிட்டான் தூக்கி போய் அடிச்சாச்சு வேலை முடிஞ்சு இப்போ ஆலயத்தில் தேவன் இல்லை ஆலயம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கப்பட்டு போச்சு ஆண்டவர் அன்னைக்கு இஸ்ரேவேலை விட்டு வெளியே போனவர் திருப்பி உள்ளே வந்தார் இயேசு கிறிஸ்துவாக உள்ளே வந்தார் மூணரை வருஷம் அவங்களோட கூட இருந்தாரு எப்படியாவது ஆலயத்தை சரி பண்ணிடலாம்னு நினைச்சாரு ஆனா இப்பொழுது என்னாச்சு தெரியுமா இவன் ஆலயத்தை விட்டு ஒரு புறம்பேக்க போட்டான் அன்னைக்கு மோசை கொண்டு போய் கூடாரத்தை வெளியே போட்டா மாதிரி பாளையத்துக்கு வெளியே போட்டா மாதிரி இயேசு கொண்டு போய் வெளியே போட்டாச்சு அதோட கதை முடிஞ்சு ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லா இடிக்கப்பட்டு போச்சு அவர்கள் காரியம் முடிவுக்கு வந்தது அழைப்பு போயிடும் அதோட கூட பிரமாணம் போயிடும் கத்தரை கொடுத்த ஆசிர்வாதம் போயிடும் பாதுகாப்பு போயிடும் ஆலயம் போகும் மண்மேடாகி போகும் கர்த்தர் உள்ள இருக்கிற வரைக்கும் மட்டும் தான் மரியாதை கர்த்தர் கூட இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை புறம்பே போயிட்டாரு எல்லாம் தொலைஞ்சு போச்சு நான் இப்பவும் சொல்றேன் உங்ககிட்ட இருக்க பணத்தை காப்பாத்துறத விட உங்ககிட்ட இருக்கிற சொத்தை காப்பாத்துறத விட உங்க படிப்பை காப்பாத்துறத விட உங்க கூட இருக்கிற இயேசுவை காப்பாத்திக்கோங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எது போனாலும் மீண்டும் சம்பாதிச்சுக்கலாம் இயேசு போயிட்டாரு கஷ்டம் நீங்க எதை இழந்தும் இயேசுக்காக நீங்க அவரை மட்டும் வச்சுக்கோங்க ஒரு வேலை எதை இழக்க வேண்டிய பரவாயில்ல பிரச்சனை இல்லை அந்த ஃபார்முலா வந்து யாருக்கு தெரியும்னா ஆபிரகாமுக்கு நல்லா தெரியும் அப்பா அம்மா விட்டு வாடா வந்துடுற ஆண்டு வர இது எல்லாத்தையும் விட்டு வாடா வந்துடுற கடைசியா நானா பையனா நீங்க தான் ஆண்டு வர அவனுக்கு தெரியும் பையன் சொல்லி ஆண்டவரை விட்டா திருப்பி ஆண்டவர் கிடைக்க மாட்டாரு ஆனா ஆண்டவர்னு சொல்லி பையனை விட்டா திருப்பி பையன் கிடைப்பான் ஏன்னா மறித்தவனை மீண்டும் உயிரோடு கூடிய எழுப்பு அவரால் முடியும் இன்னைக்கு நாம இந்த ஆப்ஷனை தான் மிஸ் பண்றோம் எது கத்தர் கேட்கிறார் உன்ன பார்த்து எது உன் மாம்ச இச்சையா உன் கண்களின் இச்சையா அல்லது சில நேரம் கிடைக்கக்கூடிய சந்தோஷமா அல்லது நீ பார்க்கக்கூடிய மொபைல் இருக்கக்கூடிய அந்த சின்ன சந்தோஷமா அல்லது உன் மாம்ச தாகத்தை தீர்க்கக்கூடிய அந்த சின்ன இச்சையான காரியங்களா அல்லது பணமா ஆஸ்தியா சம்பாத்தியமா எது அதுவா நானா அண்டர் கேட்கிற கேள்வி நான் சொல்றேன் இதுன்னு சொல்லி பாருங்க ஏசுன்னு சொல்லுங்க உனக்கு என்னென்ன தேவை என்று கத்தர் வச்சிருக்கிறாரோ எல்லாவற்றையும் கத்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் ஆனா உள்ள இருக்கிற இயேசு வெளியே போகாம பாத்துக்கணும் மேல உட்கார்ந்து இருக்கிற இயேசு இறங்காம பாத்துக்கணும் இயேசு இறங்கிட்டாரு எவனும் கழுதி ஏத்தி அல்ல இயேசு இறங்கின பிறகு ஒரு பேரும் கழுதி ஏத்தி அல்ல கழுத கேட்டிருக்கோம் இவ்வளவு மரியாதை கொடுத்தீங்களா திடீர்னு எல்லாம் விட்டுட்டு போயிட்டீங்க ஏசுநாதருக்கு பின்னாடி உனக்கு மரியாதையே ஏசுநாதர் இருக்கா இருந்தாண்டா ஏசுநாதர் இறங்கினா ஏசுக்கு பின்னாடி தான் போ உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு அப்படியே ஜீரோ ஆக்கி விட்டுறோம் ஆண்டவர் ஜீரோ ஆக மாட்டாரு அவர் நான் உங்களுக்கு உங்களுக்கு புரியுதா இப்ப நீங்க ஒரு ஓவர் கோட்டு போட்டிருக்கீங்க குழுருக்கு அந்த கோட்டை எடுத்தா தானே குளிர் செய்ய வேண்டாம் கோட்டை கழட்டாலே போதும் குளிர் வந்துடும் அதே மாதிரிதான் மேல இருக்கிற யேசுநாத கழட்டிட்டீங்க வேலை முடிச்சு சொல்லி முடிச்சு இப்ப ரெண்டு முறை ஆண்டவர் வந்தார் ரெண்டு முறையும் கத்தர் பார்த்தார் ஒன்று அவர்கள் நடுவில் உள்ளாவும்படி அவர்களோடு கூட வாசம் பண்ணும்படி இரண்டாவது அவர்களோடு கூட வாசம் பண்ணும்படி முதல் முறை அவர்கள் விரட்டப்பட்டார்கள் காரணம் உடன்படிக்கை அவர்கள் மீறினார்கள் இரண்டாவது முறை இவரை அவர்கள் மீறிட்டாங்க இவரை துரத்திட்டாங்க இவரை புறம்பாக்கிட்டாங்க இவரை சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க இப்போ இவர் தூரம் போயிட்டாரு இப்போ ஆண்டவர் சொல்றாரு திரும்பி மூணாவது முறை வரப்போகிறார் ஆண்டவர் என்ன போறாரு மூணாவது முறை வரப்போகிறார் இப்போ யாருக்காக வராது தெரியுமா உங்களையும் என்னையும் சந்திக்கும்படி கத்தர வர போகிறேன் வசனம் சொல்லுது உன் தேவனை சந்திக்க இப்ப எதுக்கு வரா தெரியுமா வாசிங்க வாசிங்க ரெண்டு வசனம் இருக்கு முதலாவது வாசிங்க யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழு இருபத்தி நாளை வாசி பிதாவே உலக தோற்றத்துக்கு முன் நீர் அன்பாய் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் இவர் இருக்கிற இடத்துல நம்மளை வச்சுக்க போறாருன்னு அர்த்தம் அவர் முன்னாடி ஆதாம் இருக்கிற இடத்துக்கு வந்தாரு முன்னாடி இஸ்ரேவேலுக்கு நடுவுல வாசம் பண்ணணும்னு வந்தாரு அந்த ரெண்டும் டிசப்பாயின்மெண்ட் கொடுத்துருச்சு அவருக்கு இப்ப என்ன பண்றதான் தெரியுமா அப்ப தோட்டத்தை உண்டாக்கின அப்ப இஸ்ரேவேல் தேசத்தை உண்டாக்கின இப்போ உங்களுக்கும் எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரு அங்கே நம்மை வாசம் பண்ணும்படி கத்தரை கொண்டு போக போகிற இப்போ அவர் வந்து நம்மோட வாசம் பண்ண இல்ல வந்து கூட்டிட்டு போய் நம்மள அங்கே வச்சுக்க போறாரு இப்போ கத்தன் நம்மகிட்ட கேட்கறது அந்த மீறுதல் இல்லாத ஒரு வாழ்க்கை இங்கே இருக்கா முன்னாடி வச்சுட்டு டெஸ்ட் பண்ணாரு இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போய் வைக்க போறாரு இதான் டிஃபரன்ஸ் அவனை தோட்டத்தில் வச்சுட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தாரு இப்போ வேற ஒன்றும் இல்லை இங்கே வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு இல்லை அண்டுவர எனக்கு பழம் முக்கியம் இல்ல எவன் என்ன சொன்னாலும் உபதேசம் எனக்கு ஏறாது நீங்கள் சொன்னது மட்டும்தான் என் மண்டையில் நிற்கும் யார் என்ன சொன்னா எனக்கு என்ன ஆண்டவரே இல்லப்பா அது இதுபோத கேட்கறதுக்கு நல்லா இருக்குதுப்பா வீடு குடுப்பேங்கிறாரு கார் குடுப்பேங்கிறாரு சாவர வரைக்கும் அப்படி வச்சுப்பேங்கிறாரு அவர் என்ன வேணா சொல்லிட்டு ஆண்டவரே நீங்க என்ன சொன்னீங்க சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னாடி வான்னு சொன்னீங்க இது ரெண்டுல கேட்கறதுக்கு எதுப்பா நல்லா இருக்கிறது கேட்கறதுக்கு வேணா அது நல்லா இருக்கிறது ஆனா இதுதான் நித்தியம் கேட்கறதுக்கு அது நல்லா இருக்கும் பார்வைக்கு இன்பம் புசிப்புக்கு ஏற்றது முத்தியை தெளிவிக்கிறது கேட்கறதுக்கு அது நல்லா இருக்குது என் நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன் எல்லாம் நல்லா இருக்கு ஆனா இதுதான் ஆண்டவர் நித்திய ஜீவன் எனக்கு இது போதும் இது மட்டும் எனக்கு கொடுத்துருங்க நீ அந்த உபதேசத்தில் நிற்கும் பொழுது அவர் தம்மோடு கூடு வைத்துக் கொள்ளுகிறவராய் காணப்படுகிறார் இன்னொரு வசனத்தையும் வாசிங்க வெளிப்பதேஷ் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிங்க ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார் இப்ப இரவும் பகலும் அவரை சேவிக்கிற கூட்டத்தில் நீங்கள் நினைவு மாறிவிடும் இனி ஆலயத்தை விட்டு நம்ம வெளியே போகவே மாட்டோம் அன்னைக்கு ஆலயத்தை விட்டு அவரு போனார் இல்ல புறம்பாக்கப்பட்டார்ல இப்போ புறம்பாக்கப்பட மாட்டோம் ஆலயத்துக்குள்ள நீங்களும் அவரும் நானுமாக ஒரே ஆலயத்துக்குள் வாசம் பண்ண போகிறோம் அந்த ரெண்டு பேர்கிட்ட மிஸ் ஆனத கத்தர் உங்களையும் என்னைய வச்சு நிறைவேற்றுறாரு ஆனா அந்த ரெண்டு பேரும் ஏன் மிஸ் ஆனாங்களோ அந்த டெஸ்ட்டை இப்ப வச்சு நிறைவேற்றுறாரு அப்ப வச்சுட்டு டெஸ்ட் பண்ணாரு இப்ப டெஸ்ட் பண்ணிட்டு நிறைவேற்ற போறாரு இப்ப தேவன் நம்மை சந்திக்க வரப்போகிறார் இந்த காரியங்கள் நீ ஆயத்தப்பட்டிருக்கும் பொழுது ஆட்டுக்குட்டியானவர் தாமே உங்களோடும் என்னோடு கூடும் நித்திய நித்தியமாய் வாசம் பண்ண போகிறார் அலே லூயா